வாராகி அம்மனுக்கு மிக உகந்த நாளாக பஞ்சமி திதி வருகிறது. பூர நட்சத்திரமும் வருகிறது. வாராகி உபாசனை என்பது எதிரிகள் இல்லாது வெற்றிகளை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு பக்தி மார்க்கத்தில் மிக உகந்த ஒரு நாளில் செய்யக்கூடிய இந்த பூஜையானது, பஞ்சமி பூஜையானது வாராகிக்கான பூஜை. இந்த நாள் எப்போது வருகிறது என்றால் மிக உன்னதமான ashada navaratri என்று அழைக்கப்படக்கூடிய அந்த புண்ணிய நாட்களில் வருகிறது. தஞ்சை பெரிய கோவிலில் 9 நாட்களுக்கு வாராகி அம்மனுக்கு தனி சந்நிதிகளிலே சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் எல்லாம் நடைபெறும். தஞ்சை பெரிய கோவிலில் வாராகி அம்மனுக்கென்று தனி சன்னதி இருக்கிறது. அங்கே அருள்பாலித்து வருகிறார் வாராகி அம்மன். வாராகி அம்மன் ஒவ்வொரு ஆண்டும் 10 நாட்கள் ஆஷாட நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இதில் அம்மனுக்கு தினமும் அபிஷேகமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிறப்பு அலங்காரமும் நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த விழாவிலே கணபதி ஹோமத்துடன் இந்த விழா எப்போதும் துவங்கும். அதை மட்டுமல்லாமல் அதை தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம், இனிப்பு அலங்காரம் இவையெல்லாம் நடைபெறும். தினமும் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். குங்கும அலங்காரம், சந்தன அலங்காரம், தேங்காய் பூ அலங்காரம், மாதுளை அலங்காரம், நவதானிய அலங்காரம், வெண்ணெய் அலங்காரம், பூ அலங்காரம், காய்கனி அலங்காரம் என்று வரிசைப்படுத்தி பல அலங்காரங்கள் நடைபெறக்கூடிய இந்த அம்மனுக்கு நிறைவாக புஷ்ப அலங்காரம், மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் அலங்காரத்திலே துவங்கி இது புஷ்ப அலங்காரத்திலே நிறைவடைந்து அம்மனுக்கான புறப்பாடும் அந்த நிகழ்ச்சிகளும் இனிதே நடந்து முடியும். இந்த காலகட்டத்திலே நாம் குறிப்பாக பஞ்சமி திதி பூர நட்சத்திரத்தன்று நாம் இல்லங்களிலே வாராகி அம்மனை வணங்குவதன் மூலமாக இருக்கக்கூடிய தடைகள், குறிப்பாக எதிரிகள் மூலமாக, நமக்கு ஆகாதவர் மூலமாக ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து எரிந்து நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாய் இருக்கக்கூடிய ஒரு பூஜை இந்த நன்னாளில் நடக்கும். அருளும் பொருளும் அள்ளித் தருகின்ற மகா சக்தி கொண்டவள் வாராகி. வாராகி வழிபாடு ஒரு மனிதனை நிகரற்ற ஒரு ஞானியாக உயர்நிலைக்கு உயர்த்திவிடும். வாராகி பற்றி ஒரு சில பக்தர்கள் பலவிதமாக கூறுவார்கள். அதாவது கோபக்காரி, இன்று உக்கிரமானவள் என்றெல்லாம் கூறுவார்கள். ஏவல் தெய்வம் என்றும் கூறுவார்கள். ஆம், தீயவர்களுக்கு இவள் கோபக்காரிதான், ஏவல் வைத்தவர்களுக்கு அழிக்கக்கூடிய சக்தி தான். உண்மை வாராகி மிகப்பெரிய அற்புதமான அன்பு குழந்தை போன்ற ஒரு கடவுள்.
வெற்றிகளை அள்ளித்தந்து பாசத்தோடு நம்மை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம், இனிய தெய்வம் வாராகி. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படை தலைவிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவள். பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். சப்த மாதாக்களில் வாராகிக்கு மிக சிறந்த மிக உயர்ந்த இடம் இருந்து கொண்டு இருக்கிறது. பஞ்சமி திதியில் வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகளையெல்லாம் துவம்சம் செய்து உடைத்தெறிந்து தீய சக்திகளை அடித்து விரட்டி விடுவாள் வாராகி. வேண்டுவோர்க்கு வேண்டுவனை உடனடியாக தரக்கூடிய தெய்வம் யாரென்றால் வாராகிதான். வாராகி புராணத்தில் அல்லது வாராகி உபாசனையிலும் சரி, அஷ்ட மாதாக்களில் தேவதைகளில் ஒருவராக வணங்கப்படுகின்றவள் இந்த தெய்வம். வடக்கு திசைக்கு உகந்தவளாக இருக்கக்கூடியவள் வாராகி. இந்த வாராகி தெய்வத்திற்கு குணம் என்ன குணம் என்றால் தேவகுணம், பலம் மிருகபலம். ஆகையினால்தான் உக்கிர தெய்வமாக நாம் போற்றக்கூடிய இந்த வாராகி. வாராகிக்கு மனித உடல், வராக முகம். வாராகம் என்றால் பன்றி. கோபத்தின் உச்சத்தை தொடுபவள், தீவினையை கண்டு வெகுண்டு எழுபவள், தீவினையை அழித்து அருள் புரியக்கூடியவள். அன்பிலும் ஆதரவிலும் இவள் உச்சத்தை தொடுபவள். அதே சமயத்தில் ஆக இரண்டு நிலைகளிலும் நல்லவர்களுக்கு நல்ல பயனையும் தீயவர்களுக்கு தீய சக்தியாக மாறி அழித்து வதம் செய்யக்கூடிய கோபக்காரியாகவே திகழ்பவள். வாராகியின் அருள் இருந்தால் வாக்கு பலிக்கும். பல ஜோதிடர்களுக்கு வாராகித்தான் தெய்வமாக இருப்பாள். வாராகியை வழிபடாமல் வாக்கு சொல்பவர்கள் இல்லை என்று சிலர் பார்த்திருக்கிறோம். வாராகியை வழிபட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் பல கண்டு அவர்கள் இருந்த தொழிலிலே உச்சத்தை தொட்டவர்கள் பலர் எனக்கு தெரியும். ஓர் படைத்தலைவியாக இருந்து ஒரு படையை நடத்தக்கூடிய அவ்வளவு உக்ரம் இந்த தேவிக்கு. அப்படிப்பட்ட தேவி நமக்கு தரக்கூடிய வரம் மிகப்பெரிய வரம்தான். இவளுக்கு ரதமாக இருப்பது கிரி சக்கரம் என்பார்கள். காட்டுப்பன்றிகள் இழுக்கும் ஒரு வாகனமாக இது கருதப்படுகிறது. அஷ்ட வாராகிகள் சேனநாதா, தண்டநாதா, வாராகி, பஞ்சமி, கைவல்ய ரூபி, வீரநாரி, கிரியாதேவி, வார்த்தாலி. ஏனென்றால் நீதி தேவதையாக இருப்பதன் காரணமாக வார்த்தாலி, தூமாவதி, பலிதேவதா, சங்கேதா, சமயேஸ்வரி, மகாசேனா, ஹரிக்னி, ஆதிவாராகி, லகுவாராகி, உன்மத்த வாராகி, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, ஸ்வப்ன வாராகி, அஷ்டவாரூட வாராகி என்றெல்லாம் பல அவதார நிலைகளில் பல பெயர்களில் பல விதமாக விளங்கினாலும் இந்த உக்ர தேவியின் அருள் உங்களுக்கு வெற்றியை தருவாள். உழைப்பு உழைப்பு என்று உழைப்பில் இருந்தாலும் வெற்றி கிடைக்காதவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்டவர்களுக்கு வெற்றி வேண்டுமென்றால் வாராகி வேண்டும். இந்த வாராகியை தவறாது வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உச்சங்களை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த வளர்பிறை பஞ்சமி மாலையிலே உங்களுக்கு பிடித்த அலங்காரங்களை எல்லாம் செய்து அதற்கான பூஜைக்கான அனைத்து விஷயங்களும் முன்னேற்பாடோடு செய்து உங்களுடைய குண்டலினி சக்தியை ஊக்கப்படுத்தி அதனை அதிகப்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு வாராகியை நாடி வழிபட்டு சூட்சும வடிவத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து முப்பிறவியின் கர்மங்களை எல்லாம் அழித்து நம்மை காப்பதற்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வேண்ட வேண்டும், வழிபட வேண்டும். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயில்ய நட்சத்திரம் இதிலே அவதரித்தவள்தான் அன்னை வாராகி. அன்னை வாராகிக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவழ நிறம். நீல சங்கு பூக்கள், சங்கு பூக்கள் சாதாரணமாக கிடைக்கக்கூடியவை. கருந்துளசி வில்வம் அன்னைக்கு மிக மிக பிடித்த விஷயம். அன்னைக்கு இவையெல்லாம் படைத்து பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபடுவது மிக சிறந்ததாக இருக்கும். பஞ்சமி மிக உகந்த தினம். வீட்டின் வாயிலிலே மாவிலை தோரணம் கட்ட மறக்காதீர். வாராகி வழிபாடு வீட்டில் செய்ய ஒரு குறிப்பிட்ட இடத்திலே தேர்ந்தெடுத்து தொடர்ந்து செய்வது மிக நன்மைகளை எல்லாம் தரும். வழிபாட்டிற்கு அன்னையின் உருவம் அல்லது படத்தினை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் விளக்கே ஜோதியே ஒன்று உருவாக்கி அதனையே வாராகியாக வழிபடலாம். வடக்கு நோக்கி மேற்கு நோக்கி அமர்ந்து இந்த பூஜையை தொடங்கலாம். காலை குளிக்கின்ற போதே ஓர் கல்லுப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள், தண்ணீரில் துளசி இட்டு குளிக்க வேண்டும். மாலையிலே குளிப்பதற்காக இதுபோன்ற தண்ணீரிலே ஒரு கல் உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள், தண்ணீரிலே துளசி, மாலை வில்வம் இவையெல்லாம் இட்டு சூரிய ஒளியிலே மதியம் வெயில் படும் அளவிலே வைத்து மாலையிலே குளிக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய மகிமை சிறந்ததாக இருக்கும். அன்னைக்கு அருகிலே ஒரு விநாயகர் சிலை. ஏனென்றால் விநாயகர் தான் மூல முழு முதற் கடவுள். பூஜை செய்யக்கூடிய அறையை தூய்மையாகவும் நறுமணப் பொருட்கள் நறுமணம் கமழும் இடமாக வைத்திருப்பது அவசியம். நீலம் மற்றும் சிகப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துவது நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். சுத்தமான மஞ்சள், சுத்தமான குங்குமம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி பூஜையை துவங்குங்கள். இது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு தரும். வாராகி அன்னை படம், விநாயகர் படம் இவையெல்லாம் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமைத்து பூஜையிலே ஈடுபட வேண்டும்.
பூஜைக்கு தேவையான எல்லாவற்றையும் முன்னதாகவே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். நிவேதன பொருட்களை எல்லாம் திட்டமிட்டு ஏற்பாடு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். விநாயகரை வைத்து வழிபடும் போது நிச்சயம் விநாயகருக்கு அருகம்புல் இருக்க வேண்டும். தீபாராதனை எல்லாம் முடித்த பின்பு நீங்கள் செய்திருக்கக்கூடிய நிவேதன பொருட்களை பூஜையில் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அளித்து பரிமாறி பின் நீங்கள் உண்ண வேண்டும். அப்போது வாராகிக்கான மூல மந்திரங்கள் சிலவற்றை கற்று பாடி அல்லது பாட வைத்து கேட்பதன் மூலமாக பூஜைக்கு உண்டான சிறப்புகள் மென்மேலும் ஓங்கும். பூஜையின் நடுவிலே மற்றவர்களிடம் பேசுவது, மற்றவற்றை கவனிப்பது என்றெல்லாம் இருக்கக்கூடாது. அன்னைக்கு பிடித்தமான சக்கரவள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த விஷயங்கள் எல்லாம் செய்து மாதுளை, அன்னாசி, கரும்பு, வடை இவையெல்லாம் பிரிதமான உணவுகள், இவற்றையெல்லாம் செய்து படைப்பது உங்களுக்கு சிறப்பான விஷயமாய் அமையும். வாராகியை வழிபடுபவர்களுக்கு வாக்கு பலித்தம் என்று முன்னமே சொன்னேன். எதிரிகளை துவம்சம் செய்பவள், விரோதிகளை கூட நண்பர்களாக மாற்றிவிடக்கூடியவள். செய்வினை, மந்திரங்கள், தோஷங்கள் இவற்றையெல்லாம் தூர தூக்கி போட்டு உங்களுக்கான கல்வி மேம்பாடு, திருமண தடைகளை எல்லாம் நீக்கி, எதிரிகளால் ஏற்பட்ட தொழில் முடக்கம் இவற்றையெல்லாம் நீக்கி வியாபாரத்திலே உச்சத்தை தரக்கூடிய ஒரு தெய்வம் என்னவென்றால் வாராகி தெய்வம்தான். நெடுநாட்களாக குணமாகாமல் இருக்கக்கூடிய நோய்கள் உள் இருந்து உங்களுக்குள் ஒரு எதிரி இருப்பானே ஆனால் அந்த எதிரியையும் அழிக்கக்கூடிய வரங்களை தரக்கூடியவள். ஆக நோய்களை தீர்க்கவும் வாராகியை நம்பி வழிபடுங்கள், வாராகி கை கொடுப்பாள். வரக்கூடிய நவராத்திரி வாராகிக்கே என்று உருவான நவராத்திரி, அதிலும் வரக்கூடிய பஞ்சமியை தவறவிடாதீர்கள். உங்களுக்கு பயம் போக்கி நற்குணங்களை மேன்மையாக்கி வரம் தரக்கூடியவள் வாராகி. வாராகியை வழிபடுங்கள்.